நாங்கள் இப்போ வந்து பாண்டிச்சேரியை தாண்டி தென்னம்பாக்கன்ற ஒரு ஊரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுக்கு போகிறோம். காலையில் முடிவு எடுத்து நாங்கள் கிளம்புனோம். கிளம்புறதுல லேட் ஆகிடுச்சி. எங்கள் பையன் தூங்கிட்டான், அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு நாங்கள் மறுபடியும் நாங்கள் வீடியோ போடுறோம். அங்கே சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வழியா கோயிலுக்குள்ள வந்தாச்சு.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோயிலோடைய மூலஸ்தானம். இவங்க தான் ஐயனாரப்பன். அவங்க ரெண்டு மனைவிகள் நினைக்கிறேன். அது முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். மனசில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் சொல்லி எப்படியோ இந்த கோயிலுக்கு வந்ததே அதுதான், நம்ம என்ன நினச்சாலும் நிறைவேறும்னு சொன்னாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள்.
பாக்குது பாரு, இது எம்மா பொம்மை இருக்குது.
இங்கே நிறைவேற்றினதுக்கு அப்புறம் வாங்கி கொடுத்த பொம்மைன்னு சொல்கிறாங்க. நிஜமாலுமே பார்க்கும்போது நான் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. உண்மையாகவே நடந்திருக்குமோ? இந்த சைடு மட்டும் இல்லை, அந்த சைடும் இருக்குது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஃபுல்லாக சுற்றி நிறையா இருக்குது. கால் பொம்மைலாம் தனியாக வாங்கி கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், டாக்டர் பொம்மை, கல்யாணம் ஆன மாதிரி, ஸ்கூல் பொம்மை, போலீஸ் பொம்மை, காலு, கப்பல், லாரி.
போலீஸ் பொம்மை.
வண்டி வாங்கணும்னு நினச்சவங்க லாரி மாதிரிலாம் பொம்மை வாங்கி வச்சுருக்காங்க. எல்லா விதமான பொம்மைங்களும் வந்து இங்கே நேர்த்திக்கடன் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த பொம்மையை பார்த்துக்கின்னு இங்கேயே நிற்கிறாங்க. சுதா மாமா வீட்டுக்கு போகலான்னா இந்த பொம்மையை விட்டு பெரிய மனசு இல்லை அவங்களுக்கு அப்படி சொல்கிறாங்க. எப்படியாவது அவங்கள கம்பல் பண்ணி நாங்கள் இட்டுன்னு போகணும்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். யார் வீட்டுக்காரடியாது? யாராவது திட்ட போகிறாங்க வா.
எனக்கும் கார் வாங்கணும், கார்ல போகணும்னு ஆசையா தான் இருக்கு மாமா.
திருட்டு சாவி போட்டு எடுக்கிற மாதிரியே நிற்கிறேன். எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்றதுக்காக காலிஃப்ளவர் பஜ்ஜை பார்த்த உடனே எனக்கு பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. சாப்பாடு ஊட்டினா சாப்பிட மாட்டேறான்னு சொல்லிட்டு அவனுக்கு காலிஃப்ளவர் பகோடா வாங்கி கொடுத்து சாப்பாடு ஊட்டுறாங்க.
இந்த இந்த எனக்கு
எப்படியோ அவனையும் ஏமாற்றி சாப்பாடு ஊட்டின்னு
அதையும் காலிஃபிளவர் வச்சிருக்கேன், தயிர் சாதமும் வச்சிருக்கேன் வாயில.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது தூரத்துலேருந்து பார்த்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் இப்போ நான் கிட்ட காட்டுறேன். இவன் கல்யாண கோலத்தில், மாப்பிள்ளை கோலத்தில்,
இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம எது ஒன்று வேண்டுனாலுமே அது நடக்கும்னு சொல்கிறாங்க.
அப்புறம் வந்து
அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா, சீட்டு வந்து எழுதி இவங்களே விற்கிறாங்க.
ஸ்கூலுக்கு கார் பார்த்தீங்களா, குழந்தைக்கு காலு, காரு,
அதில் வந்து எழுதி நம்ம வந்து ஐயனாரப்பன் கையில் இருக்கிற வேலில் வந்து மாட்டணும். அதுக்கப்புறமா அதுவும் நம்ம நடக்கலை அப்படின்னு நம்ம நடக்கலைன்னா அதுக்கப்புறமா இவங்க சிலை செய்ய சொல்லுவாங்க.
வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க காரு செஞ்சு போடுறாங்க.
சிலை வந்து 3000லேருந்து இருக்கும்னு சொல்கிறாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸு.
கப்பல் முதல் கொண்டு செஞ்சு வச்சுருக்காங்க. கப்பல் வாங்குறதுக்காக ஆசைப்பட்டாங்களான்னு தெரியல.
அந்த சிலையை வாங்கி நம்ம என்ன நினைக்கிறோமோ, டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், வீடு கட்டணும், அந்த மாதிரி நம்ம கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி சிலையை வந்து அவங்க வடிவமைச்சு கொடுக்குறாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பொம்மைங்களா?
அதை வச்சு அவங்க பூஜை பண்ணி தருவாங்களாம். அப்போ நம்மளோட கஷ்டம் வந்து தீரும் அப்படின்றது இந்த கோயிலோட ஐதீகம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து தயிர் சாதம் எல்லாம் சாப்பிட்டாங்க. என் பேரை சொல்லி காலிஃப்ளவர் பகோடாவும் சாப்பிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா சாப்பிட்றாங்க. கேட்டால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா.
பசிக்குது, யாருமே காலைல சாப்பிட்டே வரல, பசி எடுத்துக்கிச்சு வேற. அப்புறம் என்ன
இங்கே பாருங்கள், நமக்கு வீடு கட்டணும்னு வேண்டுதல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சிலை செய்கிறாங்க. இது எல்லாமே வீடு தான்.
ஐடி ஜாபுக்கு போகிறதுக்காக வேண்டின்னு வச்சுருக்காங்க போல். இங்கே வந்து இந்த சிலைங்களை இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நம்ம காட்டணும்னு நினச்சோம். இங்கே தான் வந்து அந்த சிலைங்களை செஞ்சு பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. இங்கே தான் பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. நாங்கள் வேண்டுதலுக்கு பண்ணுறதுக்காக விசாரிக்கிறதுக்காக சுதா போகிறாங்க. இந்த யானை பாருங்களேன், ஒரிஜினலாக தத்ரூபமாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா சுதா வந்து யானையை மிதிக்கிற மாதிரி இருக்கா. என் பையன் என்ஜாய் பண்ணுறான். அது வந்து ஒரிஜினல் யானைன்னு நினச்சிட்டான் போல், அவன் என்ஜாய் பண்ணுறான். இங்கே பாருங்களேன், அவன் எவ்வளோ பிரமிப்பாக பார்க்குறான் பாருங்க. அழுவ ஆரம்பிச்சிட்டான். இதில் வந்து இந்த செம்மண் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குதிரை வந்து பல வருஷமாக இங்கே இருக்குன்றாங்க. ஒரு 300 வருஷத்துக்கிட்ட இங்கே இருக்குன்றாங்க. அந்த குதிரை வந்து நிறம் மாறாமல் எதுவுமே இல்லாமல் அதை ஒன்றும் பாதுகாத்துட்டு வராங்க இந்த கோயிலில். கோயிலை விட்டு போகவே மனசு இல்லை எங்களுக்கு. சுற்றி சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் குதிரையாக இருக்குது, கடை தெருவாக இருக்குது. எங்கள் சுதா வந்து போக மனசு இல்லாமல். இங்கே பாருங்கள், எவ்வளோ பொம்மை இருக்குது பாருங்கள் இங்கே. இதெல்லாம் பார்க்க சொல்ல நமக்கே வந்து ஒரு பிரமிப்பாக இருக்குது. நிஜமாலே நடந்திருக்கலாம், நிஜமாலே. இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட இந்த சைடில் என்ன போனாலே எப்படி எண்றதுன்னு கூட தெரியல. அந்த மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு குவிச்சு வச்சுருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னும்போது இது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நாங்கள் இந்த ஊரில் இருக்கோம், ஆனால் இன்றைக்கி தான் இதை பார்க்க வேண்டிய தருணம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாடை இங்கே பார்த்துட்டு சுதா பாருங்க எங்கே நிற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? கண்ணு கெட்டின தூரத்துக்கு ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரே ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கினோம் வந்ததுக்காக.
என் பையன் பொம்மை பொம்மைன்னு அழுதான். இந்த வயசில் அதுக்கு என்ன தெரியும் தெரியல. அந்த பொம்மையை பார்த்து ஒரே அழுவேன். பார்த்தீங்களா? விவி,
அவன் தூக்கி போட்டு விளையாடுதுன்னு நினச்சிக்கிறான்.
விவி, விவிடன், ஏய் பொம்மை வாங்கிட்டீங்களா?
அங்கே லைட்டாக பசிக்குதுன்னு போண்டா வாங்கி சாப்பிட்டாங்க. இங்கே லைட்டாக பசிக்குதுன்னு ஜூஸ் கடை வர வழியில் ஜூஸ் கடையை பார்த்துட்டு அங்கே நிற்கிறாங்க. என்ன சுதா,
தாகமா இருக்கு, தண்ணி குடிக்க வந்தேன். தண்ணி குடிக்கணும் போல இருக்கு.
தண்ணி குடிக்கிற இடமா இது? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே சாப்பிட்டாங்க. இன்னும் போகிற வழியில் நின்று மறுபடியும் தாகமாக இருக்குன்னு என்ன சாப்பிட போகிறாங்கன்னு தெரியல. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் வீட்டில் போயிட்டு வீட்டுக்கு.